அனைவருக்கும் வணக்கம். சென்னை கொடுங்கையூர் வெங்கடேஸ்வர நகர் இரண்டாவது தெருவை சேர்ந்தவர் தான் மணிகண்டன். அவருக்கு வயசு முப்பத்தஞ்சு. இவரோட பணி கார் டிரைவர். இவர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சரண்யா என்கிற பெண்ணை திருமணம் செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழந்தைங்க பிறக்குது. அதாவது ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. கடந்த இருபத்தி மூணாம் தேதி சரியாக பதினொன்று முப்பது மணியளவில் சரண்யா தன்னோட வீட்டு வாசலுக்கு வந்து கதறி அழுதுருக்காங்க. என்னடா இது, யாரோ ஒரு பொண்ணு அழுது சத்தம் கேட் கேட்டுதுன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வெளியே வந்து பார்க்குறாங்க. அது சரண்யான்னு தெரிஞ்சோன்னே ஓடி வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்னாச்சு, ஏம்மா இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சரண்யா என் கணவர் அப்படி சொல்லிட்டு சரண்யாவால் பேச முடியலை, அழுதுகிட்டே இருக்காங்க. வீட்டுக்குள்ளே அப்படின்னு கையை காட்டுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட அக்கம் பக்கத்தில் உள்ள மக்கள் என்னமோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்காங்க. அங்கே வந்து பெட்ரூமில் சரண்யாவோட கணவன் மணிகண்டன் கழுத்தில் நைலான் கயிறு கட்டப்பட்டிருக்கு. மீதி கயிறு சலிங் கம்பியில் சலிங் கம்பியில் கட்டப்பட்டிருக்கு நிலையில் அது அறுக்கப்பட்ட நிலையிலையும் இருந்திருக்கு. உடனே ஐயையோ இந்த முடிவு எடுத்திருக்கான்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க மணிகண்டனை தூக்கிட்டு அருகில் இருக்கிற தனியார் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்குள்ள மருத்துவர்கள் மணிகண்டன் உடலை பரிசோதனை செஞ்சுட்டு அவர் ஏற்கனவே இறந்துட்டாருன்னு அதிர்ச்சியான தகவலை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மணிகண்டனோட பாடியை உடனடியாக வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ சரண்யா தன்னோட கணவனின் உடலை கட்டுப்பிடிச்சி அழுகுறாங்க. நேற்று மட்டும் நான் உங்கள் கூட சண்டை போடாமல் இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. நான் தப்பு பண்ணிட்டேனே, நீங்கள் குடிச்சிட்டு வந்து என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அமைதியாக இருந்திருக்கணும். நான் உங்கள் கூட பதிலுக்கு பதில் சண்டை போட்டதுனால நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களா? நானும் உங்களோட பெட்ரூமில் படுத்திருக்கலாம், படுத்திருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் பார்த்துருப்பேனே. நானும் என் பிள்ளையும் காலில் படுத்துட்டோம், அதனால தான் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களோ அப்படின்னு சொல்லி அழுகிறா. பதினோரு மணிக்கு வந்து பார்த்துருந்தா நீங்கள் உயிரோடு இருந்திருப்பீங்களோ, நான் லேட்டாக வந்து பார்த்து பார்த்துட்டனோ, இல்லைன்னா தடுத்திருப்பேன் அப்படி இப்படின்னு கதறி அழுதுருக்கா. சரண்யா நேற்று நமக்கு ஒம்பது மணிக்கு சண்டை வந்துச்சு, படுத்து தூங்கிட்டேன், குழந்தையோட காலில் படுத்து தூங்கிட்டேன். என் கணவர் பெட்ரூமுக்கு போனார். ஆனால் பெட்ரூம் போன அவர் நைலான் கயிறால் சீலிங் ஃபேனில் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிட்டாரு. நான் ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி அளவில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கும்போது பெட்ரூம் கதவு திறந்துருந்துச்சி. உள்ளே பார்க்கும்போது என் கணவர் தூக்கில் தொங்கிட்டு இருந்தார். உடனே சமையல் அறைக்கு போய் கத்தி எடுத்து அந்த நைலான் கயிறை வெட்டினேன். அதனால் நைலான் கயிறு அருந்து பெட்ரூமில் அவர் கிடந்தார். அவரை கூட்டிட்டு மருத்துவமனையில் சேர்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே விஷயத்தையெல்லாம் சரண்யா சொல்லியிருக்கா.
கூடியிருந்த எல்லாருமே சரண்யாவை பாவம் ரெண்டு குழந்தைய வச்சுட்டு என்ன தான் செய்ய போகிறா அப்படின்னு அந்த பெண் மேலே எல்லாரும் இறக்கப்பட்டிருக்காங்க. அதுபோல் மணிகண்டன் தற்கொலை பண்ணி இறந்துட்டாரேங்கிற கதை மணிகண்டன் அக்கா உமா மகேஸ்வரிக்கு தெரிய வருது. அவங்களும் சம்பவ இடத்துக்கு வந்துடுறாங்க. தன்னோட தம்பி உடலை பார்த்ததுமே கத்தி கதறி அழுகுறாங்க. தம்பி இப்படி சின்ன வயசில் போயிட்டியே, ஏண்டா இப்படி ஒரு முடிவு எடுத்த அப்படின்னு கதறி அழுதுருக்காங்க. சரண்யாவோட நடவடிக்கையில் உமா மகேஸ்வரிக்கு சந்தேகம் வருது. உடனே உமா மகேஸ்வரியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று என் தம்பியோட சாவில் எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. உடனே போலீஸாரும் சம்பவ இடத்துக்கு உடனடியாக வந்து இதை பார்த்ததுமே சரண்யாவுக்கு ஒரு அதிர்ச்சி இருந்துச்சு. இருந்தாலும் அதை வெளியே காட்டலை சரண்யா, அழுது நடிச்சிட்டாங்க. போலீஸ் விசாரிக்கும் போது சரண்யா ஒழுங்கான முறையில் பதில் சொல்லலை. அப்போ இவங்க ஏற்கனவே பக்கத்தில் உள்ளவங்கள போலீஸ் விசாரிக்கும் போது அந்த பொண்ணு பதினோரு மணி அளவில் என் கணவர் தற்கொலை செய்துட்டாரு அப்படின்னு அழுதுகிட்டே எங்ககிட்ட சொன்னாங்க. இதுதான் நடந்துச்சின்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்க பிரேத பரிசோதனைக்காக மணிகண்டனோட உடலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மணிகண்டன் உடலை டாக்டர் பரிசோதிக்காங்க. செஞ்ச உடனே போலீஸுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் சொல்கிறாங்க. மணிகண்டன் தூக்கு போட்டு இறக்கலை, இவரை கொலை பண்ணியிருக்காங்க. நைலான் கயிறை இறுக்கி யாரோ கொலை பண்ணியிருக்காங்க, தூக்கு போடலை, இவர் உடம்புல எந்த காயமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் சரண்யா மேலே போலீஸ்காரங்க சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் சரண்யாவை அழைச்சிக்கிட்டு கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சுரா செய்கிறாங்க. இதனால் பல திடுக்கிடும் உண்மை தெரிய வந்திருக்கு. அதாவது மணிகண்டன் வந்து ஆரம்பத்தில் வெளியூரில் வேலை பார்த்துருக்காரு. அப்போது சரண்யாவுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற திவாகரோட கள்ள தொடர்பு இருந்திருக்கு. கணவர் வந்து மாதத்துக்கு இருமுறை தான் வீட்டுக்கு வர பழக்கமாக இருந்திருக்கு. நிறைய காசு மணிகண்டனுக்கு வெளியூரில் கிடச்சிருக்கு. தன்னோட மனைவி பிள்ளைங்களுக்காக வெளியூரில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அனுப்பி வச்சிருக்காரு மணிகண்டன் அனுப்பி வச்சிருக்காரு. ஆனால் இந்த என்ன ரெக்கார்டாக இருக்கா பணத்தை சரண்யா தாராளமாக செலவு பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு வாழ்ந்திருக்காங்க. உடல் தேவைக்காக பக்கத்து வீட்டில் உள்ள திவாகரை வளைச்சி போட்டிருக்காங்க. அவனோட சுகத்தையும் அனுபவிச்சிருக்காங்க. இப்படி இப்படி கிட்டத்தட்ட நான்கு வருஷமாக சரண்யாவுக்கும் திவாகரனுக்கும் கள்ள தொடர்பு இருந்துள்ளது. ஒரு கட்டத்தில் சரண்யாவுக்கும் திவாகரனுக்கும் தகாத உறவு இருக்கிறதுக்கு அந்த ஊரில் உள்ள ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் ஒரு நாள் மணிகண்டன் ஊருக்கு வந்த நேரத்தில் உன்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போயிட்டு, என்னப்பா பணம் சம்பாதிச்சு என்ன செய்ய போகிற, நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட வாழ வேண்டாமா, இவ்வளவு பணம் சும்மா சும்மாதிச்சு என்ன செய்ய ச சம்பாதிச்சு என்ன செய்ய போகிற, எல்லாரும் சென்னைக்கு வேலை தேடி போவாங்க, நீ சென்னையிலேருந்து வெளியூருக்கு போகிற, ஏன் இப்படி பண்ணுற, அப்படின்னு சொல்லி ஏதாவது வேலை கிடைச்சா பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷ சந்தோஷமாக இருக்கலாம்ல, இங்கேயே இருப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர், எனக்கு வெளியே தான் வருமானம் வருது, அங்கே தான் நல்ல சம்பளம் கிடைக்கிது, நான் வெளியூருக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன் அதை பெருசாக எடுத்துக்கல. மறுமுறையும் வரும்போது அந்த நபர் அவர்கிட்ட மறுபடியும் சொல்கிறாரு. இப்படி ரெண்டு மூணு முறை வரும்போது சொல்லியிருக்காரு. மணிகண்டனுக்கு சந்தேகம் வந்திருக்கு, இவர் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராரு, ஆனால் டைரக்டாக சொல்ல மாட்டேங்கிறாருன்னு மணிகண்டன் நினைக்கிறாரு. அடுத்த முறை மணிகண்டனை கூட்டி பேசும்போது, நீங்கள் ஒவ்வொரு முறையும் வரும்போது சொல்கிறீங்க, ஆனால் முழுசாக சொல்ல மாட்டேங்கிறீங்க, புதிர் போல் சொல்கிறீங்க, என்ன விஷயம் நேராக சொல்லுங்கள், சுற்றி வளைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அந்த நபர், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, உன் பொண்டாட்டிக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் அதாவது திவாகரனுக்கும் தவறான உறவு இருக்குது, வீட்டில் இல்லாத சமயத்தில் இரண்டு பேரும் தனியாக சந்திக்கிறாங்க, அது எனக்கு சரியாக படலை, அதனால் நீ அந்த வேலையை விட்டுட்டு இங்கே உள்ள வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் விஷயத்த சொல்ல இதை கேட்ட மணிகண்டன் அதிர்ச்சி ஆகுறாரு. நம்ம குழந்தை குட்டிக்காக பொண்டாட்டிக்காக வெளியூரில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் அனுப்புகிறோம், ஆனால் இவா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான்னு அதிர்ச்சி அடைகிறாரு. இந்த சம்பவம் மணிகண்டன் தீபாவளிக்கு வரும்போது தான் அந்த நபர் போட்டு உடச்சிடுறாரு. இதனால் அதிர்ச்சி அடைஞ்ச மணி மணிகண்டன் மனைவி கிட்ட சண்டை போட்டிருக்காரு. நான் வெளியூருக்கு வேலைக்கு போக மாட்டேன், நான் இனி இங்கே தான் இருக்கேன், இங்கேயே இருந்து டாக்ஸி கார் டிரைவர் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. கிடைக்கிற வருமானத்தை வச்சு நம்ம குடும்பத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வெளியூரில் போய் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படி இப்படின்னு உன்னோட விஷயம் எனக்கு தெரிஞ்சிருதுன்னு போட்டு உடச்சிடுறாரு. மனைவியோட சண்டையும் போடுறாரு. அவர் வெளியூருக்கு போகலை, உள்ளூர்லேயே கார் டிரைவராக வேலை செய்யவும் ஆரம்பிச்சிடுறாரு. அதன் பிறகு திவாகரையும் கூட்டி எச்சரிக்கை பண்ணுறாரு. நீ என் நீ என் மனைவியோட தகாத உறவில் இருக்கிற, இன்னையோட நிறுத்திக்கோ, இதுக்கப்புறம் இந்த தொடர்பு தொடர்ந்துச்சுன்னா உனக்கும் என் மனைவிக்கும் தகாத உறவு இருந்துச்சுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன், அது உனக்கும் உன் குடும்பத்துக்கும் அவமானம் அசிங்கம்னு எச்சரிக்கிறாரு மணிகண்டன். இதனால் பயந்து போன திவாகரன், இது நாள் வரைக்கும் நம்ம தகாத உறவு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ மணிகண்டனுக்கு தெரிய வந்துடுச்சு, வெளியே எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன்னு வேற சொல்கிறாரு, இது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அவமானம் ஆயிரும், யார் கண்ணையும் முழிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா, திவா திவாகரன் கூட உள்ள தொடர்பு ம தொடர்பு மணிகண்டன் நிறுத்தி வச்சிருக்காரு. இது சரண்யாவால் ஏற்றுக்கிட முடியலை, உல்லாசமாக இருக்காமல் இருக்க முடியல. இது தடைபடாதால சரண்யாவும் மன வருத்தப்படுறா. அது மட்டும் இல்லாமல் மணிகண்டன் சரண்யாவோட செல்ஃபோனை வாங்கி வச்சிடுறாரு. ஃபோன் இருந்தால் தான் அவன்கிட்ட பேசுவ அப்படின்னு பிடுங்கி வச்சிடுறாரு. சரண்யாவும் திகா திவாகரனும் சைகையில் பார்த்து கள்ளக்காதலை தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம மனைவி இப்படி செய்கிறாளேன்னு துரோகத்தை நினச்சி அவர் தினமும் மணிகண்டன் அதாவது மணிகண்டன் குடிச்சிட்டு வந்திருக்காரு. இப்படி பண்ணிட்ட, நம்பி தானே போனேன், எனக்கு துரோகம் பண்ணிட்டியேன்னு தினமும் சண்டை போடுறாரு, தகராறு பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் மணிகண்டன் நம்மக்கிட்ட தகராறு பண்ணுறாரு, அவரை போட்டு தள்ளிடணும், அதுக்கப்புறம் தகாத உறவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவ அவளோட மனைவி நினைக்கிறான். நம்ம திவாகரனோட சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சிருக்கா. சரண்யா சம்பவத்தன்று மது போதையில் வருவார், அவரை கொலை பண்ணிடலான்னு முன்னுக்குட்டி முன்னக்குட்டியே பிளான் பண்ணுறா. சரண்யா தன்னோட ரெண்டு குழந்தையும் ஹாலில் படுக்க வச்சு சீக்கிரமாக தூங்க வச்சிடுறா. அதுக்கப்புறம் கணவன் மணிகண்டன் வராரு. வந்து தூங்கியதுமே நைலான் கயிறை எடுத்து துடிக்க துடிக்க கொலை பண்ணிடுறா. அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து கணவனை கொன்னுட்டேன்னு அவன் திவாகரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா. உடனே கொன்னுட்டியா அப்படின்னு அப்படின்னு வீட்டுக்கு வந்து பார்க்குறா. உடனே சரண்யா, என் கணவர் செத்துட்டாரு, இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணணும், என்ன பண்ணலாம்னு சரண்யா கேட்குறா. அதுக்கு திவாகரன், நம்ம பாடியை வெளியே எடுத்துகிட்டு போனால் மாட்டிக்கிடுவோம், நாம் ஒரு நாடகம் நடத்துவோம், கணவன் குடும்ப பிரச்சனையினால் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு ஊரை நம்ப வச்சிரு, இதுதான் ஈஸியான வழின்னு அவன் பிளான் பண்ணி கொடுக்குறான். நம்ம வெளியே எடுத்து எங்கேயாவது போனால் மாட்டி அது கொலைன்னு தெரிஞ்சிடும், நிறைய விஷயம் நாம் மாட்ட மாட்ட வேண்டியது வரும். இதுவே இது தற்கொலை, அவரே தூக்கு மாட்டி இறந்துட்டாருன்னு சொன்னால் அது வேறு மாதிரி முடிஞ்சிடும், உண்மையிலையும் சந்தேகம் வராது. தினமும் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறது அக்கம் பக்கத்தில் தெரியும், அதனால் குடும்ப சண்டையில் தூக்கு போட்டிருக்காருன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள நம்ப வச்சிடலாம். நைலான் கயிறை பாதியாக அறுத்துருக்காங்க, அறுத்து நம் நம்ப வச்சுருக்காங்க. போலீஸார் கிடுக்குப்பிடி விசாரணையில் சரண்யா கிட்டேருந்து உண்மையை வாங்கிடுறாங்க. பிறகு சரண்யாவும் திவாகரனும் போலீஸில்.